ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல மெயில் கிரியேட் பண்ணி யூடியூப் எப்படி ஸ்டார்ட் பண்றது, தம்ப்நெயில் எப்படி கிரியேட் பண்றது, போஸ்ட் ஏ டு இசட் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். நம்ம யூடியூப் யூடியூப்பை கிரியேட் பண்ணி போயிட்டு இருக்கு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங். அது வந்து நம்ம யூடியூப் எப்படி கிரியேட் பண்ணணும் போகணும் டீட்டெயில்ஸு எல்லாமே நம்ம அதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் நம்ம ஜாயின் பண்ணணும். இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் கோர்ஸில் வந்து நமக்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஏப்ரல் டென் வரைக்கும் ஆஃபர் போகுது. செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு ஆஃபர் கிடைக்குது. அதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட். கோர்ஸோட வேல்யூ தேர்ட்டி தௌசண்ட். நமக்கு ஆஃபரில் செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல கிடைக்குது. இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல கிடைக்குது. இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் எப்படி கிரியேட் பண்ணுறது, எப்படி போஸ்ட் பண்ணுறது, எடிட் பண்ணுறது எப்படி, பேனர் கிரியேட் பண்ணுறது, தம்ப்நெயில் கிரியேட் பண்ணுறது, ஏ டு இசட் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்னா லைவாக யூடியூப் சேனல் யார் கிரியேட் பண்ணிருக்காங்களோ எல்லாரும் லைவ்ல வரலாம். வேர்ல்டு லெவலில் யார் வேணாலும் வரலாம். யார் வேணாலும் வந்து அவங்க டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த நெக்ஸ்ட் நம்ம லைவ் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்கு, சரிங்களா? அதோட நம்ம எஸ்பிஓல இப்ப education course, digital marketing course நம்ம எஸ்பிஓல ஒர்க் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டோம் அப்படின்னா அந்த கோர்ஸ் கம்பல்சரியா பண்ணணும். அதாவது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து பிகினர்ஸ், ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் அதே செவன்டி பர்சன்டேஜ்ல கொடுத்தாங்க. அப்போ ப்ரைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் செவன்டி பர்சன்டேஜ் அப்படின்னா ஒரு த்ரீ தௌசண்ட்ல அந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணீங்க. இப்போ இருக்கிற டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அட்வான்ஸ் கோர்ஸ் அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு இதுக்கு உள்ள டிஃபரெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டா இப்போ வந்து வீடியோஸ் வரும். சிஇஓ அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒவ்வொரு வீடியோ செப்பரேட் செப்பரேட்டா. அதுல பேசிக்ல என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அனாலிட்டிக்ஸ், இப்போ வந்து நம்ம அனாலிட்டிக்ஸ் எப்படி கிரியேட் பண்றது, சிஇஓ எப்படி கிரியேட் பண்றது, அடுத்து வந்து ஹேஷ்டேக்கு, இந்த இதெல்லாம் வந்து செப்பரேட் செப்பரேட்டா போடும். அதுக்கு இதுக்கும் உள்ள டிஃபரெண்ட் அவ்வளவுதான். இது அட்வான்ஸ் கோர்ஸ். அந்த கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா லைஃப் டைம் உங்களுக்கு ஆக்சஸ் கொடுப்பாங்க. அந்த கோர்ஸ்ல எந்த ஒரு ஹெல்ப்பா இருந்தாலும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அது எல்லாரும் ஜாயின் பண்ணிருக்கீங்க. இப்போ அட்வான்ஸ் கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபெசிலிட்டியா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒவ்வொரு சாப்டரும் இதுல வந்து தெளிவா கொடுப்பாங்க. அதுதான் இப்ப அட்வான்ஸ் கோர்ஸ், சரிங்களா? இந்த கோர்ஸ்ல எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் முழுசா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
This video sponsored by BuyMote E-Shopping app.
This video is sponsored by BuyMote E-Shopping app.
இப்போ இந்த செவன்டி பர்சன்ட் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் ஏப்ரல் டென்த்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸு இந்த ஆஃபர்ல இருக்கும். இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதனுடைய யூஸ் கோடு, அதாவது இந்த ஆஃபர் யூஸ் பண்றதுக்கான கோடு கொடுத்துருக்காங்க பாருங்க. S B O D M seven thousand five hundred seven thousand five hundred அதுதான் ஆஃபர். அந்த கோடு யூஸ் பண்றதுக்கான ஆஃபர் யூஸ் பண்றதுக்கான கோடு. நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா அதை பாருங்க, செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா அது ப்ரொமோட் கோடு போட்டிருக்காங்க பாருங்க. S B O D M seven thousand five hundred கோர்ஸோடைய value வந்து பாத்தீங்கன்னா thirty thousand seven thousand five hundred வந்து நமக்கு ஆஃபர்ல செவன்டி பர்சன்ட் அப்படி. யூசர் செல் ப்ரொமோட், அதை ப்ரொமோட் கோடு, அது user and promote code. Completely in Tamil course தான். தமிழ் தெரிஞ்சவங்களுக்காக questions answer, certificate, course, unlimited access course in one year. One இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த கோர்ஸை ஆக்சஸ் பண்ணலாம். உங்களுக்கு அன்லிமிட்டடா அந்த கோர்ஸ் ஆக்சஸ் பண்றதுக்கான ஓப்பனிங் பண்ணி பார்க்கலாம். இதை பாருங்க, ஸ்பெஷல் ஆஃபர் டிஸ்கவுண்ட் பிரைஸ் வந்து seven thousand five hundred. Advance advanced marketing combo valid only till tenth April. April tenth வரைக்கும் தான் இந்த கோர்ஸுடைய வேல்யூ இருக்கு. இப்ப எப்படி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உள்ள போகணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப்ல நம்ம மொபைல் நம்பருக்கு நம்ம டீட்டெயில்ஸை சேவ் பண்ணி இங்கத்துக்கு இப்போதைக்கு கொடுத்துருக்குறோம். இதுதான் எஜுகோஸ்டோடைய வெப்சைட்டுடைய லிங்க். இந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறோம். இப்ப பாருங்க, இந்த லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதை நீங்க காப்பி பண்ணாலும் சரி, அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பேஜஸ் போகும். இப்போ பாருங்க, கிளிக் பண்றோம். எனி ப்ரௌசர் டிஃபால்ட்டா வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்துடும். வந்துட்ட பிறகு பாத்துங்க, ஆல்ரெடி இதை கிளிக் பண்ணோம். நீங்க ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா லாகின் பண்ணலாம். நீங்க பண்ணல அப்படின்னா இப்போ பாருங்க, இந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க.
Digital marketing course student combo இப்போதைக்கு ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸ்டார்டிங்கில் வரீங்க அப்படின்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி இருக்கும். இதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணதும் லாகின்ற ஆப்ஷன் இருக்கு பாருங்க. லாகின் ஆப்ஷன் ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா லாகின் பண்ணிக்கலாம். இல்லை நீங்க இப்போதான் நியூவா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறீங்க அப்படின்னா லாகின் பண்ணுங்க. பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. கீழே அடியில் பாருங்க, இங்க do not have the an account ரெஜிஸ்டர்னு இருக்கு பார்த்தீங்களா? ஆல்ரெடி நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா user name, email I D, user name, email I D, password create பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை கொடுத்துட்டு கண்டிஷன் கொடுத்துட்டு சைன் இன் பண்ணிக்கலாம். இது நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இப்போ நியூவா வந்திருக்கீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணல அப்படின்னா இந்த சைன் இன்க்கு கீழே ரெஜிஸ்டர் நவ்னு இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்றீங்க. ரெஜிஸ்டர் நவ்ன்றதை கிளிக் பண்ணிட்டு first name, last name, user name, email I D, password, confirm password, password confirm password இதை கன்ஃபார்மாக கொடுத்து ரெஜிஸ்டர்னு கொடுத்துட்டீங்கன்னா ரெடி ஆயிடும். திரும்ப யூசர் நேம், உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்க லாகின் பண்ணலாம். இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் சக்சஸ்ஃபுல் சொல்லிட்டு வந்துடும். திரும்ப இதை கிளிக் பண்ணிட்டு லாகின் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன்ஸ் வந்துடும். பாருங்க, யூசர் நேம் போட்டாலும் சரி, மெயில் ஐடி போட்டாலும் சரி, பாஸ்வேர்டு போட்டீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணிட்டு லாகின் சைன்இன் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆயிடும் அந்த பேஜஸ். சப்போஸ் பாருங்க, இப்போ ஆல்ரெடி நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன், யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டேன். இப்போ சைன்இன் கொடுக்க போறேன். சைன்இன் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் வந்துச்சு பாருங்க, என்னுடைய ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ கோர்ஸ் வந்து ஒரு கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. இது ஆக்டிவ் கோர்ஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இங்க ஆக்டிவ் கோர்ஸ்ல வந்துடும். கம்ப்ளீட் பண்ண பிறகு இங்க வந்துடும். இதுதான் டேஷ்போர்டு. இந்த டேஷ்போர்டை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து இது பாருங்க, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். இந்த எஜுகேஷன்ல நீங்க ரெஃபர் லிங்க் கிரியேட் பண்ணி உங்க டவுன்லைன்ல கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கமிஷன்ஸ் வரும். அதே போல கோர்ஸ் டீட்டெயில்ஸ் இங்க பார்த்துக்கலாம். From bank details, dashboard, log out. இப்போ ஆல்ரெடி நம்ம டேஷ்போர்டில் இருக்கோம், சரிங்களா? இது கோர்ஸோடைய டீட்டெயில்ஸ். கோர்ஸ்ன்னு கிளிக் பண்ணி கோர்ஸோட டீட்டெயில்ஸு உங்களுக்கு வரும். நீங்கள் எந்தெந்த கோர்ஸை ஆக்சஸ் பண்ணுறீங்க, எந்தெந்த கோர்ஸு பண்ணுறீங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். ஸ்க்ரோல் பண்ணி இங்கே பார்த்துக்கலாம்.
இப்படிதான் நீங்க எஜுகோர்ஸ்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கோர்ஸ் எடுக்கணும். இப்போ சப்போஸ் இந்த கோர்ஸ் நம்ம இப்போ பண்ணியிருக்கிறோம். இதை கிளிக் பண்றோம். கிளிக் பண்ணி நீங்க இப்போ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் மார்க்கெட்டிங் காம்போ, அது மார்க்கெட்டிங் மினிஸ்ட்ரி நம்ம இந்த கோர்ஸ் ஆல்ரெடி எடுத்து முடிச்சிருக்கோம். பாருங்க, கோர்ஸ் உடைய இன்ட்ரோ அது ஓப்பன்ல இருக்கு. இதெல்லாம் ஓப்பன்ல இருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் இதை கிளிக் பண்ணீங்கன்னா இதெல்லாம் ஓப்பன் ஆகும். இந்த கோர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா முடிச்சோம் அப்படின்னா நமக்கு லைவ் சேனலும் இருக்குது. இதெல்லாம் முடிக்கும் போது நம்ம கோர்ஸ் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பர்சன்டேஜா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிட்டே இருக்கும் அந்த கோர்ஸு. சப்போஸ் சர்டிஃபிகேட் வேணும்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் இதில் கொடுத்துருவாங்க. நீங்கள் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. திரும்ப லாகின் பண்ணீங்க அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் காம்போ. இப்போ இந்த கோர்ஸை நீங்க எடுக்கிறீங்க எக்ஸாம்பிளுக்கு. இப்போ இந்த இந்த கோர்ஸை எடுக்கிறீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்றீங்க. கிளிக் பண்ணிட்டு அந்த கோர்ஸ் இங்க இருக்கு, அதை கிளிக் பண்றீங்க. மறுபடியும் கிளிக் பண்றீங்க. கிளிக் பண்ணிட்டு பாருங்க, வேவ் சார்ட், வேவ் சார்ட்ன்றதை கிளிக் பண்றீங்க. பாருங்க, அந்த கூப்பன் கோடு ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கூப்பன் கோடுடைய ஆட் the coupon, எந்த கூப்பன் வச்சிருக்கீங்களோ அந்த கூப்பனை இங்க போடணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, நம்ம கூப்பன் எடுத்துட்டு வரோம் பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா use code S B O T M seven fifty, அதாவது செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதுதான் கோடு. நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிட்டு வந்து நீங்கள் அங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, எந்த கோடு பர்ச் எந்த கோடு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ இப்போ போட்டுறீங்க. போட்டதான் அதனுடைய ப்ரைஸஸ்ஸு உங்களுக்கு பாருங்க இருக்கு பார்த்தீங்களா? கிளிக் your coupon code, இங்கே தான் நம்ம கூப்பன் கோடை பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்.
அப்ளை அப்ளைன்றது பார்த்தீங்களா? அப்ளைன்றத இதை கொடுக்குறீங்க. அந்த கூப்பன் கோடை போ போட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven thousand four hundred ninety nine rupees உங்களுக்கு கம்மியாயிடுச்சு. இதுதான் உங்களுடைய அமௌண்ட்டு பே பண்ணணும் seven thousand four hundred ninety nine point nine. இதுதான் நீங்கள் பண்ணணும். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா பிளேஸ் ஆர்டர் அப்படின்றத கிளிக் பண்ணி பிளேஸ் ஆர்டர்ன்றத கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கிளிக் பண்ணணும்னா ஆல்ரெடி பேமெண்ட் ஆப்ஷன் எல்லாம் உங்களுக்கு வரும். யூபிஐயில் பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்றது உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து இதில் செக் பண்ணிக்கணும். உங்கள் உங்கள் name, first name, last name, உங்களுடைய கம்பெனி நேமு, அதாவது கம்பெனி நேம்னா S B O S B O private limited company, address, countries எல்லா டீட்டெயில்ஸும் இதில் ஃபுல் பண்ணிக்கணும். ஃபுல் பண்ணிட்டு அடியில் லாஸ்ட்டில் வந்தீங்க அப்படின்னா இது பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பிளேஸ் ஆர்டர்னு வந்துடும். பிளேஸ் ஆர்டர்னு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் கேட்வே ஓப்பன் ஆகும். நீங்கள் அதில் பே பேமெண்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். எஜுகோஸ்ல இப்போதான் நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பே பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.